எல்லாருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து வேப்பூரில் இருக்கிறோம். என்னோட தாய் மாமா இவர். இவருக்கு வந்து ஹார்ட் பிரச்சனை ரொம்ப அதிகமாக இருக்குது. வெளில ஹாஸ்பிட்டலில் போய் கேட்டோம். ஏழு லட்ச ரூபாய் எட்டு லட்ச ரூபாய் ஆகுன்னாங்க. பண்ண முடியாதுன்னாங்க. அப்புறம் எங்கள் ஊரில் பள்ளிவாசலில் போய் இது மாதிரி ட்ரஸ்ட் மூலிமா இருக்குது, எம்எஸ்கே ட்ரஸ்ட் மூலிமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க.
எந்த அறுவை சிகிச்சை நடைபெற உள்ளதோ அது நல்ல முறையில், சுமூகமான முறையில், இலகுவான முறையில் நடந்து நடந்து முடிந்து அவர் ஆரோக்கியத்தோடு வீடு திரும்பக்கூடிய நல்ல பாக்கியத்தை நீ தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், இவருடைய அறுவை சிகிச்சைக்காக யார் யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, எந்தெந்த விதங்களில் எல்லாம் உதவி செய்தார்களோ அவர்கள் அனைவருக்கும் நீ உதவி செய்து அருள் புரிவாயாக.
ஆமீன்.
யா அல்லாஹ், அனைவருக்கும் நீ இஹ்சான் செய்து அருள் புரிவாயாக.
ஆமீன்.
எந்தெந்த நோக்கங்களுக்காக அவர்கள் செய்தார்களோ அவர்களுடைய அந்தந்த நோக்கங்களை நீ நிறைவேற்றி தந்தருள் புரிவாயாக.
ஆமீன்.
வாழப்பாடி சேர்ந்த எழுபது வயது முதியவர் சுந்தரவடிவேலுக்கு இதயத்தில் ஒரு மிகப்பெரிய அறுவை சிகிச்சை செய்ய வேண்டியிருந்தது. அதற்கு ஆறு லட்சம் முதல் ஏழு லட்சம் வரை பணம் தேவை, மேலும் உயிருக்கும் ஆபத்து உள்ளது என்று கூறிய நிலையில் அவரின் குடும்பம் வாழப்பாடி மசூதியில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற எம்எஸ்கே மஸ்ஜித் சேவை குழுவின் மருத்துவ வழிகாட்டலை பற்றி கேள்விப்பட்டு அங்கே அணுகியுள்ளனர். வாழப்பாடியில் உள்ள மஸ்ஜித் சேவை குழுவினர் குறைந்த செலவில் மருத்துவ வழிகாட்டல் செய்தவுடன் அந்த மஸ்ஜிதின் இமாம் அவர்கள் அந்த குடும்பத்தை அமர வைத்து தொழுகைக்கு வந்த அனைவரும் சேர்ந்து பிரார்த்தனையும் செய்துள்ளனர். மேலும் ரூபாய் ஐந்தாயிரத்து நூற்று ஐம்பது வசூல் செய்து அவர்களுக்கு வழங்கி உள்ளனர். இறையருளால் பன்னிரண்டு மணி நேரம் நடைபெற்ற அந்த அறுவை சிகிச்சை வெற்றிகரமாக முடிந்தது. அவர்கள் வீடு திரும்புகிற சூழ்நிலையில் நன்றி தெரிவிக்கும் காட்சிதான் இந்த வீடியோ.
அப்புறம் எங்கள் ஊரில் பள்ளிவாசலில் போய் இது மாதிரி ட்ரஸ்ட் மூலிமா இருக்குது, எம்எஸ்கே ட்ரஸ்ட் மூலிமா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அவங்க மூலிமா வந்து ஒரு தனியார் ஹாஸ்பிட்டலில் ஆப்ரேஷன் பன்னெண்டு மணி நேரம் பண்ணி இந்த அளவுக்கு ஆப்ரேஷன் சக்ஸஸாக முடிஞ்சிருக்கு. எங்களை மாதிரி இல்லாதவங்க எவ்வளோ பேர் இருக்காங்க. இந்த மாதிரி அவங்க ஊரில் சொந்த ஊரில் இருக்கிற பள்ளிவாசல் இருந்தால் போய் பாருங்க. பார்த்துட்டு இல்லாதவங்க கொஞ்சம் போய் பார்த்துட்டு இதை ஹெல்ப்ஃபுல்லாக பார்த்து பண்ணிக்கோங்க. எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது, பரவாயில்ல.